தமிழ் வணக்கம். நம் வாழ்க்கையில் நாம் தவறவிடுகின்ற சந்தர்ப்பம், அதாவது வாய்ப்புடன் பேசினால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். உன்னதமான வாழ்க்கையை வாழ்வதற்கான உயரிய சந்தர்ப்பமானது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு தடவையாவது தோன்றாமல் இல்லை. ஆனால் தன்னை வரவேற்க ஒருவரும் தயாராக இல்லை என்பதை அறிந்ததும் மற்றொருவரிடம் சந்தர்ப்பம் சென்று விடுகிறது. மகா அலெக்சாண்டரின் சமகாலத்தவரான லிசிபஸ் என்ற சிற்பி சந்தர்ப்பம் என்ற வார்த்தையை வெண்கலத்தில் ஒரு சிலையாக உருவகப்படுத்தினார். சந்தர்ப்ப சிலையின் தோற்றமானது எப்படி வடிவமைத்தார் என்றால், இளமை மலர்ச்சியுடன் கூடிய அழகிய இளைஞனாக வடிவமைத்தார். முன் தலையிலுள்ள அழகிய முடி அவனுடைய முகத்தில் படர்ந்து கிடந்தது. பின்னந்தலையோ வழுக்கையாக இருந்தது. சந்தர்ப்பச் சிறுவனுக்கு ஒவ்வொரு காலிலும் இரண்டு இறக்கைகள் முளைத்திருந்தன. அவன் பெருவிரல் நுனியில் பறப்பதற்கு தயாராக நின்று கொண்டிருந்தான். அவனுடைய கையில் ஒரு கத்தி இருந்தது. இதோ அவனை நம் கண்முன் வரவைத்து அவனுடன் சிறிது உரையாடுவோம். யார் நீ?
நான் தான் சந்தர்ப்பம்.
நீ ஏன் பெருவிரல் நுனியில் நின்று கொண்டிருக்கிறாய்?
எந்த நேரத்திலும் பறப்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
உனக்கு ஏன் ஒவ்வொரு காலிலும் இரண்டு இறக்கைகள் முளைத்திருக்கின்றன?
நான் காற்றுடன் சேர்ந்து கனவேகத்துடன் பறப்பதற்காக.
உன் கையில் ஏன் கத்தி வைத்திருக்கிறாய்?
கத்தி முனையை விட நான் கூர்மையானவன் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக.
முகத்தில் ஏன் முடி படர்ந்து இருக்கிறது?
என்னை சந்திப்பவர்கள் பற்றி பிடித்துக் கொள்வதற்காக.
பின்னந்தலை ஏன் வழுக்கையாக இருக்கிறது?
நான் தப்பி பாய்ந்ததும் என்னை மறுபடியும் ஒருபோதும் பற்றி பிடிக்காமல் இருப்பதற்காக.
உன்னை சிற்பி ஏன் இவ்வாறு வடிவமைத்தார்?
உனக்காக வேண்டித்தான்.
லிசிபஸின் இந்த சிற்பமும் அதனடியில் அவர் பொறித்திருந்த இந்த உரையாடலும் அக்கால மக்களுக்கு மட்டுமல்லாது இக்கால மக்களுக்கும் சிரஞ்சீவி வார்த்தையாக இருக்கிறது. சந்தர்ப்பம் என்பது ஒரு முறைதான் நம்மிடம் வரும். நம்மிடம் வரும்பொழுதே நம் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை மிக அழகாக இந்த உரையாடலால் தெரிந்து கொண்டோம்.
முன்பு ஒரு தொழில் இருந்த இடத்தில் இன்று ஆயிரக்கணக்கான புதுவித தொழில்கள் இருக்கின்றன. எனவே சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்று நொண்டி சாக்கு கூறாமல் நீயே சந்தர்ப்பமாக மாறிவிடு. சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மற்றவர்க்கு வாழ்வு கொடு. ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால், உயர்ந்த சந்தர்ப்பத்தை உன்னதமான வாழ்க்கைக்கு கிடைத்தவுடன் பயன்படுத்திக்கொள். நன்றி, வணக்கம்.